எங்கள் பகுதியின் விவசாயிகளுடைய பிரச்சனைகளில் முதன்மையான நபராக முன்னின்று அனைத்து விவசாய பிரச்சனைகளையும் தீர்வு கண்டு, பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டு எங்கள் நாகை மாவட்டத்தின் உற்ற நண்பனாக விளங்கி கொண்டிருக்கும் ஐயா ஈசன் அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எங்கள் பகுதியினுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் முதன்மை நபராக ஒரு குடும்ப உறுப்பினராக வந்து அமர்ந்து எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு கொண்டிருக்கிறார் நமது நண்பர் ஐயா ஈசன் அவர்கள். மேலும் இந்த நிகழ்விற்கு நமக்கு வாய்ப்புமை தந்த ஐயா ஈசன் அவர்களுக்கும் மற்றும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மரபு நெல் ரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை நான் எடுத்து ஏன் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு வந்தேன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, 2014-15களில் நம்மளுடைய தமிழகத்தினுடைய பகுதிகளிலேயே மிக பெருவாரியான அளவுக்கு விவசாயிகளுடைய தற்கொலை மரணங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் இந்த விதை பாதுகாப்பு, அதுவும் மரபு விதைகளை பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறோம். ஏன் இந்த மரபு விதைகளை பாதுகாக்கணும்? மிக எளிதாக விவசாயிகளோட தொடர்பு கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, அவங்களுடைய பிரச்சனைகளை நேரடியாக களத்தில் நின்று புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. அந்த அடிப்படையில் இந்த விதைகளை நாம் பாதுகாப்போம் அப்படிங்கிற ஒரு வேலையை நம்ம முன்னெடுக்கிறோம். இந்த பேச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாபெரும் ஒரு அறிவியல் அறிஞர், இந்திய தேசத்தில் இருந்த வரலாற்றிலிருந்து மறக்கடிக்கப்பட்ட, வரலாற்றிலிருந்து துடைத்தெறியப்பட்ட ஒரு மாபெரும் வேளாண் விஞ்ஞானியை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். RH Richhariya அப்படிங்கிற 1951 முதல் 1967 வரை மத்திய நெல் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய இயக்குநராக இருந்த RH ரிச்சாரியாவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா முழுவதிலுமிருந்து 20,000த்திற்கும் மேற்பட்ட மரபு நெல் ரகங்களை அவர் சேகரித்து பாதுகாத்து விவசாய பெருங்குடி மக்களுக்கு கொண்டு சேர்த்து வந்தார். ஃபோர்ட் அண்ட் ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷன் இந்த இடத்திலிருந்து அவரை அப்புறப்படுத்துவதற்காக பல நுட்பமான வேலைகளை செஞ்சாங்க. கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட மரபு நெல் ரகங்களை இவங்க சின்ஜென்டா நிறுவனத்திற்கும் மான்சாண்டோ நிறுவனத்திற்கும் கையகப்படுத்தினாங்க.
இதை பற்றி ஒரு கிளாட் ஆல்வாரிஸ் அப்படிங்கிற எழுத்தாளர் the great gene robbery அப்படிங்கிற ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். எடுத்து படித்து பாருங்கள். RH ரிச்சாரியாவுடைய வாழ்க்கை வரலாறு எவ்வளவு கொடுமையாக இருந்தது, கடைசி நேரத்தில் அவருடைய ஓய்வூதிய தொகையை வாங்குவதற்கு கூட எவ்வளவு ஒரு கடினமான சூழலுக்கு தள்ளப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அவர் பசுமை புரட்சி கொண்டு வரும்போது அவர் ஒரு முன்னெடுப்பு வைக்கிறார். நம்ம சேகரித்து வச்சிருக்கக்கூடிய பாரம்பரிய நெல் ரகங்களில் 10% நெல் ரகங்கள் ஹை ஈல்டிங், அதிகபட்ச விளைச்சலை தரக்கூடிய ரகங்கள் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வரையறையை முன்வைக்கிறார். குளோனல் ப்ரொபகேஷன் மெத்தடில் 17லிருந்து 67% அதிகமாக ஒரு மரபு நெல் ரகத்தை உற்பத்தியை பெருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அறிவியல் கோட்பாட்டையும் அவர் முன்வைக்கிறார். இவ்வளவு கோட்பாடுகளையும் துடைத்தெறிந்துவிட்டு பசுமை புரட்சி எனும் பெயரில் ஃபோர்டு அண்ட் ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷனுக்கு இந்த விதைகள் எல்லாம் கைமாறக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறோம். இந்த விதைகள் 90களில் சின்ஜென்டா நிறுவனத்திற்கு கைமாறுது. இப்போ ஒரு அக்ரிகல்ச்சரில் ஒரு பாலிசி கொண்டு வந்துருவாங்க, AG1 அப்படின்னு சொல்லி, ஒன் அக்ரிகல்ச்சர். ஒன் அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறது ஒரு மோனோபாலியா அக்ரிகல்ச்சரை கொண்டு திருப்பி காலனி ஆதிக்க நிலைநாட்டுதல் அப்படிங்கிற கேட்ஸ் ஃபவுண்டேஷன், BMG அப்படின்னு சொல்கிறோம். Bill and Melinda Gates Foundation இன்னைக்கு உலக விதைகள் அப்படிங்கிறத தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. வெறும் கேட்ஸுங்கிறவர் மைக்ரோசாஃப்டினுடைய நிறுவனர் அப்படிங்கிறத மட்டும் நம்ம கைக்குள்ள எடுத்துக்க முடியாது. உலக விவசாயத்தையே விதைகளை கொண்டு மிக எளிதாக கையகப்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா த கிராப் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு, ஜெர்மன் பேசுகிற நிறுவனம், மிக எளிதாக ஒரு வேலையை செய்கிறாங்க. ஜெனிசிஸ் அப்படிங்கிற தன்னுடைய நிறுவனத்தின் மூலம் உலகில் இருக்கக்கூடிய அனைத்து மரபு கருவூலங்களை கொள்ளையடித்தல், பைரேட் பண்ணுறது, திருடுறது. வெறும் மரபு கருவூலங்களை மட்டும் அவங்க திருடுறது கிடையாது. பர்சனல் டேட்டா, ஒவ்வொரு வேளாண் விவசாயிகளுடைய தனிப்பட்ட விவரங்கள் முதற்கொண்டு அனைத்து சுயமாக்கப்பட்ட விவரங்களையும் களவாடுதல் தான் அவங்களுடைய நோக்கம், தி கிராப் ட்ரஸ்டினுடைய நோக்கம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனைகள் IRRI அப்படின்னு சொல்கிறோம். இந்த IRRIயை கட்டுப்படுத்துவது யார்? ஃபோர்ட் அண்ட் ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷன் இந்த IRRIயை கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ இந்த IRRனுடைய முழு கட்டுப்பாடும் BMG அப்படின்னு சொல்லக்கூடிய பில் அண்ட் மெலிண்டா கேட்ஸ் ஃபவுண்டேஷனுடைய கைக்குள்ளே வந்துருச்சு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா AG1 அப்படிங்கிற அந்த திட்டமைப்பு மூலம் உலகத்தை திருப்பி மறு காலனி ஆதிக்கத்தின் கீழ் மெல்ல மெல்ல கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
இது வெறும் விதைகள் மட்டும் கிடையாது, 30,000த்திற்கு மேற்பட்ட மைக்ரோப்ஸ், மைக்ரோ ஆர்கானிசம்ஸை வந்து அவங்க கையகப்படுத்தி வச்சுருக்காங்க நம்ம இந்திய மண்ணிலிருந்து. இந்திய மண்ணினுடைய, இந்தியாவினுடைய பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய மரபு கருவூலங்கள் அனைத்தையுமே பிளான்ட் வெரைட்டிஸ், மூலிகை செல்வங்களிலிருந்து மண் வளம், ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய மண் சாம்பிள்ஸ், அதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், இவ்வளோ விடயங்களையும் அவங்க வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர பார்க்குறாங்க. இந்த இடத்துலேருந்து நம்ம வந்து இந்த பிரச்சனைகளை புரிஞ்சுக்கணும். நமக்குன்னு ஒரு சுயமாக ஒரு வேளாண், ஒரு உழவு சார்ந்த ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டியது ஒரு அவசியமான ஒரு சூழ்நிலையாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. AG1 அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. அந்த BMG foundation எவ்வளோ வேகமாக வேலை செய்கிறாங்க. இந்த BMG foundation இந்தியாவில் யார் மூலம் நிதிகளை கொடுக்குறாங்க, அதான் இங்கே இருக்கக்கூடிய பெரிய லூப் ஹோல். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல என்ஜிஓக்களுக்கு இவங்க ஃபண்டிங் பண்ணுறாங்க. இந்த என்ஜிஓக்கள் பல பேர் கோபம் வர செய்யலாம், ஆனால் உண்மையை வந்து வெளிப்படையாக பேச வேண்டியதாக இருக்குது. பல என்ஜிஓக்களுடைய வேலை இவங்களுடைய கண்காணிகளாக இருக்கிறதா வேலையாக இருக்குங்க. விவசாயிகளுடைய நுண் கருவூலங்களை அனைத்தையுமே கையகப்படுத்தி அவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதே வேலையாக வச்சுருக்காங்க. இந்த பிரச்சனைகள் அடிப்படையை தான் நம்ம இந்த விதையை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் கீழே வர்றோம். இந்தியாவினுடைய விவசாயிகள் பார்த்திங்கன்னா தற்கொலை மரணங்கள் மகாராஷ்டிராவினுடைய விதர்பா பகுதியிலையும் ஒருங்கிணைந்த ஆந்திராவினுடைய தெலுங்கானா பகுதியிலையும் விவசாயிகளுடைய தற்கொலை மரணங்கள் அதிகமாகுது. இந்த தற்கொலை மரணங்களுக்கு வந்து அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியது மரபணு மாற்றப்பட்ட விதைகள். இந்த மரபணு மாற்றப்பட்ட விதைகள் நெல்லை பொறுத்த வரைக்கும் கோல்டன் ரைஸ் அப்படின்னு சொல்லி அடுத்த வடிவத்துக்கு இவங்க கொண்டு போகிறாங்க. இந்த கோல்டன் ரைஸ் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களுக்கு வந்து பீட்டா கரோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய விட்டமின் ஏ குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வரையறையை முன் வச்சு இந்த கோல்டன் ரைஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க. முழுமையாக மரபணு மாற்றப்பட்ட ஒரு நெல். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டிஃபைட் ரைஸ். ஃபோர்ட்டிஃபைட் ரைஸில் மிக முக்கியமாக நம்ம எல்லாருக்குமே இப்போ வந்து அங்காடிகள் வழியாக அந்த ஃபோர்ட்டிஃபைட் ரைஸ் வீடு தோறும் வந்து சேர்ந்து விட்டது. ரசாயனமாக்கப்பட்ட இரும்புச்சத்து, ஜிங்கு மற்றும் ஃபோலிக் ஆசிட் இதையெல்லாம் வந்து நம்ம அங்காடிகள் வழியாக கொடுக்குறோங்கிறாங்க. இந்த அரிசியின் வழியாக செறிவூட்டப்பட்ட அரிசியை கலந்து இந்த மக்களுக்கு வந்து நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையை நிவர்த்தி செய்கிறோம் அப்படிங்கிறாங்க. இந்த நுண்ணூட்டச்சத்து நிவர்த்தி செய்யக்கூடிய இந்த அரிசி தேவையா அப்படின்னா தேவை இல்லை அப்படிங்கிறதா இருக்குது. நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய பாரம்பரிய அரிசிகளை பார்த்தீங்கன்னா எண்ணற்ற அரிசிகளில் இந்த அயன், போலிக் ஆசிட், சிங்க் இது எல்லாமே மிகைப்படுத்தப்பட்ட அளவில் இருக்குது.
அதனால் ஒட்டு ரக வீரிய ரக நெல் இனங்களை தவிர்த்து மரபு நெல் ரகங்களை கொண்டு வரும்பொழுது இதில் மருத்துவ குணங்களும் நிறைந்ததாக இருக்குது. மற்றபடி தற்பொழுது பார்த்திங்கன்னா மிக அதிகமான பருவநிலை மாற்றங்கள், இந்த பருவநிலை மாற்றங்களை தாங்கி வளரக்கூடிய நெல் ரகங்களாகவும் இருக்குது. சரி, இப்போ இந்த நெல் ரகங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு கட்டமைப்புகளை நம்ம ஏற்படுத்த வேண்டியதாக இருக்குது. இந்த கட்டமைப்புகளுடைய பின்னணியை வந்து விவசாய பெருங்குடி மக்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா பட்டம் பருவம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கையில் வச்சுருக்காங்க. இந்த பட்டம் பருவம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நுட்பமான ஒரு அறிவியலை வந்து அதுக்குள்ளே செலுத்தி அதற்கு ஏற்ற மாதிரி அந்த நெல் ரகங்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. ஃபோட்டோ சென்சேஷன் அப்படின்னு சொல்லுவோம். சூரிய ஒளியை சார்ந்து அந்த நெல் ரகம் தன்னை வந்து மாற்றி அமைத்துக்கொள்ளும். ஒவ்வொரு பாரம்பரிய நெல் ரகங்களும் அது லோ ஃபோட்டோ சென்சிட்டிவ் அல்லது மீடியம் இடைப்பட்ட ஃபோட்டோ சென்சிட்டிவ் சூரிய ஒளியினுடைய தாக்கம், அதுக்கடுத்து முழுமையான ஃபோட்டோ சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஃபோட்டோ சென்சேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரிய ஒளி தான் மரபு நெல் ரகங்களை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமானது. இந்த மரபு நெல் ரகங்களுடைய மருத்துவ குணங்களை பாதுகாத்து வைக்கக்கூடியதும் இந்த ஃபோட்டோ சென்சேஷனாக தான் இருக்குது. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா செந்நிறத்தை அளிக்கக்கூடிய ஒட்டடமாக இருக்கட்டும், செம்பாலையாக இருக்கட்டும், அல்லது ரத்தனச்சோடியாக இருக்கட்டும், அல்லது வந்து செம்பாலை டிகேஎம்மாக இருக்கட்டும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரசகடமாக இருக்கட்டும், அல்லது சேனம் சன்னவாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒவ்வொரு மரபு பண்புகளை உள்ளடக்கியதாக இருக்குது. முதல் ஒரு விதை முளைச்சி வரும்போது பார்த்தீங்கன்னா முதல் நெல்லினுடைய முதல் இலையை வந்து கோலியோப்டைல் அப்படின்னு சொல்கிறோம். கடைசி இலையை வந்து கொடி இலை அல்லது கொடி இலை அப்படின்னு சொல்கிறோம், அல்லது கண்ணாடி இலை அப்படின்னு சொல்கிறோம். இதற்கு ரெண்டிற்கும் இடைப்பட்ட வளர் பருவநிலைகளை நம்ம பதிவு பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. அந்த கோலியோப்டைலுடைய நிறம் என்ன, அதற்கடுத்து வரக்கூடிய கொடி இலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கண்ணாடி இலையினுடைய நீள அகலம் உள்ளது, கணுவினுடைய நிறம் என்ன, கணு இடைப்பகுதியினுடைய நிறம் என்ன, அந்த இலையினுடைய நிறம் என்ன. இப்போ பார்த்தீங்கன்னா சின்னார் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒரு முழுமையான ஒரு பாரம்பரிய நெல் கிடையாது. அதுக்கு பதிலாக காலாபட்டி அப்படின்னு சொல்லி ஒரு வெரைட்டி எடுத்தோம்னா முழுமையாக பர்பிள் கலராக இருக்க செய்யும். அதே மாதிரி கருப்பு கவுனி எடுத்தோம்னா இலையினுடைய விளிம்புகளில் மட்டும் பர்பிள் நிறமாக ஒரு ஊதா நிறமாக இருக்க செய்யும். இந்த கணுவுலையோ கணு இடைப்பகுதிகளிலேயோ அல்லது இலைகளினுடைய பகுதிகளிலேயோ பார்த்திங்கன்னா இந்த ஊதா நிறம் சார்ந்தோ இருக்கக்கூடிய நெல் ரகங்கள் அனைத்துமே மருத்துவ குணமுடையதாக இருக்க செய்யும், மருத்துவ குணம் நிறைந்ததாக இருக்க செய்யும், அது பருவநிலை மாற்றத்தையும் தாங்கக்கூடியதாக இருக்க செய்யும் முக்கியமாக.